வந்து சுவையான பருப்பு உருண்டை குழம்பும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. பொன்னாங்கண்ணி சிறுபருப்பு போட்டு பொரியலும் இதுதாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு உருண்டை குழம்புக்குங்க பருப்பு பருப்பு உருண்டைக்கு ஒரு அரை கப்பு அரை கிளாஸு கடலை பருப்பு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவி இந்த மிக்சி ஜாரியில் போட்டுக்கலாம். கழுவி ஊற வச்சதுங்க இது போட்டாச்சு. அதுக்கு அது கூட ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு கருவேப்பிலை இதை போட்டு இதை அரைச்சிட்டு வரணுங்க. அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போது அரைச்சிட்டு வந்தது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இந்த விழுது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். நம்ம அது கட்டி குழம்பு போய் தாளிச்சிட்டு வந்துடலாம். ஒரு கடாய் வச்சு அதுக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் போட்டாச்சு. நல்லெண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போது வடியம் ஒரு ஸ்பூன் வடியம் போட்டுக்கிறோங்க. வடியம் இல்லாதவங்க கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். வடியம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் பொரியுதுங்க. பொரியும் போது சின்ன வெங்காயம், அதுலேயே ஒரு நாலு பல் பூண்டு போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதக்கிக்கணும்.
நல்லா இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் வதங்கியாச்சுங்க. இப்போது ஒரு தக்காளி மெலிசாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை கூடவே. தக்காளி வதங்கும் போது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு வதக்குனா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். நல்லா த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நல்லா குழஞ்சா மாதிரி வதங்கினா அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. வதங்கியாச்சு. இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள், இதிலே மிளகாய் தனியா ரெண்டும் சேர்த்து அரைச்சதுங்க. அது வீட்டில் செஞ்சது, அதனால் அது அப்படியே ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு தக்காளி வரும்போது ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு இதிலே சேர்த்துக்கலாம். அந்த மிளகா பச்சை வாசனை போடுற அளவுக்கு அப்படி எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு புளி அதை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோங்க. அது இது வந்து தண்ணியாக தாங்க ஊற்றணும், ஏன்னா இதில் உருண்டை போடணும். அதனால் திக்காலாம் கரைக்க தேவையில்லை, தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த குழம்பு நல்லா கொதித்து வரும்போது நம்ம பருப்பு உருண்டைங்களை சேர்ப்போம். குழம்பு நல்லா கொதிக்கிட்டோங்க, பார்க்கலாம். பண்ணி பார்க்கலாங்க. குழம்பு நல்லா கொதிக்குது. நல்லா பச்சை வாசனை போயிட்டு எண்ணெயும் மேலே வந்துருக்குது பாருங்க. தண்ணியாக தான் இருக்கணும், இந்த மாதிரியே இருக்கட்டும். இப்போது தீயை நல்லா குறைச்சிடணும். குறைச்சிட்டு இதில் இந்த அரைச்சி வச்ச பருப்பில் ஒரு வெங்காயம், கொஞ்சம் துருவின தேங்காய், இந்த உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. போட்டுட்டு இதை நல்லா இப்படி கலந்துக்கணும்.
நல்லா எல்லா பக்கமும் கலந்த பிறகு இது நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சைஸு ரொம்ப பெருசாக வேணால், ஓரளவு நார்மலாக இந்த அளவு வரும்போது ஒவ்வொரு உருண்டையாக போட்டுக்கிட்டே வரணும். கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இப்படி இருக்கிற எல்லா மாவையும் உருண்டைகளாக்கி இதில் போட்டுடணும். இப்படி எல்லா உருண்டைகளையும் போட்டாச்சுங்க. போட்டுட்டு இப்போ அவ்வளோதான். அப்படியே சிறுந்தீயில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வேகட்டுங்க. வெந்த பிறகு பார்ப்போம். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எப்படி வெந்திருக்குதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து எல்லாம் மேலே எழும்பிருக்குது உருண்டைங்கள்லாம். குழம்பு தண்ணியாக இருந்தது, இப்போ எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இப்படி தான் திக்காயிடும். அதனால் தண்ணியாகவே வைங்க. இதுக்கு ஒரு ரெண்டு பதம் தேங்காய் வந்து நைஸாக அரைச்சி இதில் ஊற்றுறேன் நான். இப்போ தேங்காவை ஊற்றிருக்கோங்க. தேங்காய் ஊற்றுனதும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. அவ்வளோதான். தேங்காய் ஊற்றிட்டு அதுக்கு மேலே கொத்தமல்லி தூவிட்டு ரெடி. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சு இப்படி இருக்குங்க பாருங்கள் உருண்டை. தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்கோங்க, இல்லை அப்படியே கூட நீங்கள் இறக்கிக்கிட்டு காரக்கு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அருமையாக இருக்கும். அதுக்கு தான் தேங்காய் ஊற்றணும். இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சுவையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி பண்ணலான்னுட்டு. பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் பண்ணுறோங்க. அதுக்கு வந்து ஒரு க தவ கடாய் வச்சுட்டு அதில் நெய் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கணுங்க. நெய் போட்டு கீரை பொரியல் பண்ணும்போது அதனுடைய சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். நெய் போட்டாச்சுங்க. நெய் சூடாகட்டும்.
நெய் சூடானதும் வடியம் எடுத்து வச்சுருக்காங்க. கொஞ்சம் வடியம் போட்டுட்டு ஒரு நாலு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு ஒரு வெங்காயம் மெலிசாக அரைஞ்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கலரி விடுங்க. அதோட காரத்துக்கு ஒரே ஒரு காஞ்ச மிளகா, அப்புறம் அரிஞ்சு பொடியாக வச்சுருக்கிற க்ளீன் பண்ணி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற பொன்னாங்கண்ணி கீரை இது போட்டுட்டு அந்த நெய்லேயே நல்லா கொஞ்சம் வதக்கி விடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நெய்லேயே கீரையை நல்லா வதக்கி விடணும். நெய்யில் நல்லா வதங்கிடுச்சு கீரைங்க. இப்போது இதுக்கு இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலரிட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்குற வரையும் வேகிற வரையும் கீரை வேகிற வரையும் தண்ணி தெளித்து விடுவோங்க. அவ்வளோதாங்க. இது இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ கீரையை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. இது நல்லா வெந்துடுச்சு. கீரை பாருங்கள், நல்லா அருமையாக வெந்துடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் சிறு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோங்க, அதை இதில் போட்டுடணும். கூடவே கொஞ்சம் துருவி வச்சுருக்க தேங்காய். அவ்வளோதாங்க. இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டுங்க. இப்போ கீரை வெந்துடுச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போங்க. கீரை பொரியல் ரெடி. நல்லா வெந்து சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு விதமாக பொன்னாங்கண்ணி கீரையை பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. நெய் போட்டு வதக்கி செய்யும்போது இதனுடைய சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க. Thank you. இப்போ வந்துங்க பருப்பு உருண்டை குழம்பும் பொன்னாங்கண்ணி கீரை பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. இது எப்படி ச எப்படி நம்ம பரிமாறலான்னு பார்க்கலாம் வாங்க. சூடாக ஒரு சாதம், கீரை, பொன்னாங்கண்ணி சிறுபருப்பு போட்டு பொரியல், கூட ஒரு நாலு வறுத்தல். இப்படி வச்சிங்கன்னா அழகாக குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.